Hi from KGS Tex Elampillai. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதே சூப்பரான இளம்பிள்ளை பட்டு சாரீஸுங்க. இதோட ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த சேரீ ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் உங்களுக்கு வீடு தேடி வரும். கீழே நம்ம whatsapp group link கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லி அப்டேட் வித் ப்ரைஸோட நியூ புது புது டிசைன்ஸ் வந்து வரும். கீழே இருக்கிற நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு சேரீனா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம வீடியோவை இப்போ தான் முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGstex YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். நம்மக்கிட்ட வந்து 1000க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ப்ரைஸில் கொடுக்குறோம். நீங்கள் சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நேரில் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே நம்ம ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு, அதில் நீங்கள் விசிட் பண்ணி கூட குவாலிட்டி செக் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you.